ஸ்ரீமதே ராமனுஜாயன் மகா புரட்டாசி மாத அமாவாசை தர்ப்பணம் புரட்டாசி அஞ்சாம் தேதி இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை கைகால்களை அலம்பிவிட்டு இரண்டு முறை ஆஜவனம் செய்து மூன்று தர்ப தர்ப்பிரம் போட்டுக்கொண்டு மூன்று தர்பம் ஆசனமும் மூன்று தர்ப்பம் கையில் இடுக்கிக் கொண்டு பிராணாயாமம் செய்ய வேண்டும் ஆச்சாரிய தனின்களை சொல்லிக் கொள்ள வேண்டும் அஸ்மத் அஸ்மருபோ நம அஸ்மது பரமுருபியோ நம அஸ்மர்வுருபோ நம வடகலசம் ஸ்ரீமான் வெங்கட கவிதார்க்கிக கேசரி வேதாந்த சதா ஆச்சாரியவரியோமே சன்னிதா சதாதி குருபய்து நமோ வாக்கம் மகே വൃണീമഹേ ചാദ്യോ ദ ജീ സശേഷായലംപ്രദായ ശുക്ലാഭരം വിഷ്ണു സശിവരണം ചതുർജം പ്രസന്ന ్యాత్వరిఘ ఉపసాంతగే యస్విరద భద్రాద్యా పారిషద్యా పర విఘ్నం నిఘ్నంతితం విస్వక్షేణం తమాశ్రయే హరివం తత్ ప్రాచీనావీతం శ్రీ గోవింద గోవిందోవింద్రీ భగవత మహాపురుషస్ విష్ణో ఆగ్నయ ప్రవర్తమాన అద్య బ్రహ్మణ तुधिके परार्ते श्री समेत वराहं कल्पे वैवस्वद मन्वंतरे कलियुगे, प्रथमे पादे, जंबूर धीभे भारद वर्षे भरद कंडे शहाभे मेरोहो दक्षिणे पास्वे अश्विन्ने वर्तमाने व्यवहारिके प्रप आदि शक्याह संवत्सराणामध्ये विश्ववसु नाम संवत्सरे दक्षिणाने वर्ष ऋतु कन्यासे कृष्णपक्षे कृष्ण अमावास्या पुण्यतिथुवासर युक्ता पूर्वपल्गुणी नक्षत्रुक्ता शुभनाम विशेषेण विशिष्टायां विशिष्टाया वर्तमानायां

அம்மா இல்லாதவா மட்டும் அப்பாவலி கோத்திரம் கோத்ராயாஹாம் அம்மா பாட்டி கொல்லு பாட்டி பெயர் நாமியாஹாம் அஸ்மத் மாது பிதாமகி பிரபிதாமகீனாம் அம்மா இருக்கிறவா அப்பாவலி கோத்ரம் கோத்ராயாஹாம் அப்பாவின் அம்மா அப்பாவின் பாட்டி அப்பாவின் கொள்ளு பாட்டி பெயர் நாம்யாஹாம் அஸ்மத் பித்துரு பிது பிதாமகி பிதுதாமகீனாம் అమ్మాబలిగోత్రం గోత్రాం అమ్మా విన్ అప్ప అమ్మా తాత అమ్మాన్ కొల్లు తాత పయర్ శణ మసురుద్ర ఆదిత్య స్వరూపానాం అస్మత్ మాత మాతపి మాతు ప్రతమం అమ్మావలిగోత్రం గోత్రయా అమ్మా విన్ అమ్మా అమ్మా విన్ పాటీ అమ్మా విన్ కొళ్ళు పాటపయర్ నాణ్యా మాతామహి మాతమహి పితామహి మాతు பிரபிதாமகீனாம் வர்க்கா அக்ஷய திருப்தியர்த்தம் அமாவசியம் தரிசார பிரதிநிதி திலதர்பண ரூபேண அத்தியகரிஷே உபவீதம் செய்து கொண்டு இடுக்கு தர்பத்தை வலது பக்கம் சேர்த்துவிட்டு ஜலத்தினால் தொலைத்து தொலைத்துக்கொண்டு வடகல சம்பிரதாயக்காராமட்டோம் भगवान एव सुन्याम्य स्वरूपस्थिति प्रवर्धि सुशेषतः एकरसेन अनेन आत्मना कत्र सुकीय इच्छ उपकरणैहि स्वरादनेका प्रयोजन आगे परमपुरुषः सर्वशेषि शीघ्रपदिहि सुशेष भूतम् इतम अमावास्यायां प्रतिनिधि तिलतर्पण கர்ம பகவான் கமவன்ஸ்ம சுகேஸ் காரயாவீதம் செய்து கொண்டு தர்ப்பணம் செய்ய போதும் தாம்பளத்தில் ஜலத்தினால் பிரோக்ணம் செய்யும் மந்திரம் அப்பக்துராட்சாபுசி பிசாச்சா ஏய் இதோ கச்சந்து அண்ணோன் கதம் மன உதீர்தான் அபர உச உண்மியமா பித்தர சோமிய சா அசுன அவுக்காரதா தேனோன் பித்தரோகவீஷு அபவித்திரோவா சர்வசாஸ்மரேத்து புண்டரீகாட்சம் சாக்கியம் மபியரசுச்சி தர்ணம் செய்யும் தாம்பாழத்தில் எள்ளுஜத்தினால் பிரோட்சணம் செய்ய வேண்டும்மே புண்டரீகாட்சா நம ஒரு புணம் தாம்பாலத்தில் மேலையும் மேல் வைத்துவிட்டு எல்லை எடுத்துக்கொண்டு ஆயராக சோமிய கம்பீரே பதி பூர்வா அஸ்மியம் ததத்து கோத்திரம் தொஞ்சாரதஞ்சோ அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பயர் சர்மணா வசுருதிர ஆதித்ய ஆதிக்கவருன் அஸ்மது பிதா பிரபிதமான் சபத்னா ஆஹையீ எல்லை அந்த புக் குணத்தில் சேர்க்க வேண்டும் பிறகு இன்னொரு புக் குணத்தை எடுத்துக்கொண்டு சக்தி ஷோணம் ஊர்மதுஷோணம் இதுபியா வராமம் அப்ப பிதரஹா சௌமியா பிதா பிரவிதாம அணுகை சஹா இன்னும் அந்த முக்னத்துடன் வைத்துவிட்டு எல்லை எடுத்து கோத்திரானாம் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பெயர் சர்வனாம் அசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது பிது பிதாமக பிரவிதாமகானாம் இதமாசனம் எல்லை அதில் சேர்க்க வேண்டும் பிறகு எள்ளும் ஜலம் சேர்க்க வேண்டும் இதம் அர்ச்சனம் திருப்பி இன்னொரு தடவை எல்லும் மந்திரம் சொல்லி முடித்த பிறகு சேர்க்க வேண்டும் ஊர்ஜம் மகந்தி அமிர்தம் கிருதம்பயா கீழாளம் பரிஷுதம் சுதாஸ்தமே அஸ்மது பித்ருனு கட்டவரல் வழியாக சேர்க்க வேண்டும் பிறகு தாம்பாளத்தில் கீழே மேற்கு பக்கமாக இன்னொரு புகுணம் வைத்துவிட்டு வைத்து விட்டு ஆவாகன மந்திரம் எல்லை எடுத்துக்கொண்டு ஆயாது மாது பிதரஹா சோம்யா गंभीर पति पूर्व प्रजा अस्मभ्यं दधते रखिच दीर्घायु तुंच शतशारद अम्मावलिगोत्र गोत्रा अम्मावीन अम्मावींता अम्मा कोल्लुता अम्मा शर्म अम्मा वसुरद्र आदिस्वूप अस्मत् मता मतुपिताह माता प्रवितामहान आवाहयामी ோல்புணம் எடுத்துக்கொண்டு சக்தா ஷிம் தூர்ணமோணம் பித்தராமிய அமன் சீத்தன் துமே பித்தர சௌமியா பிதா பிரவிதமோத்தம் கோத்தாம்பா அம்மாவின் தாத்தா அம்மாவின் கொள்ளு தாத்தா சர்மனாம் வசுருத்ர வசுருதிர ஆதித்யஸ்வரூபானாம் அஸ்மது மாது மாதப்பிதாம மாது பிரபிதாம சபத்னீகா இதமாசனம் அந்த புக்ணத்தை பின்னோல் புக்ணத்துடன் வைக்க வேண்டும் ஆவாகனம் பண்ண புகுணத்துடன் வைக்க வேண்டும் எள்ளும் ஜலமாக சேர்க்க வேண்டும் இதம் அர்ச்சனம் இதனம் பின்னோலவை எள்ளும் ஜலம் மந்திரம் சொல்லி முடித்த பிறகு சேர்க்க வேண்டும் ஊர்ஜம் வகந்தி அமிர்தம் கிருத்தம்பய கீலாளம் தரிஷ்ஷுதம் சதாஸ்த தற்பயதமே அஸ்மது மாது பித்திரு கட்டவரல் வழியாக சேர்க்க வேண்டும் பிதுருவர்கம் ஆரம்பம் தாம்பாளத்தில் மேலே உள்ள புக்னத்தில் பின்வரும் மந்திரம் முடிவில் ஒவ்வொரு மந்திரம் முடிவிலும் ஒம்மோனு முறை தர்ப்பணம் செய்ய வேண்டும் உதிரதான் அவர உத்பராசः உண்மியமா பரமியா சக அசுன அவிர்தா தேனோன் பித்தரோகவீஷு அப்பாவலி அப்பயர்மணு அஸ்மன் சதான மூன்று முறை தப்பணம் செய்ய வேண்டும் அங்கி பித்தர நவகா அத்தர்வாணவ சௌமிய சா துமையினா அப்ப மனசே சாத்தாண் அப்பாடையசுரூபா அஸ்மேன்தப்பூண்டமுறை தப்பணம் செய்ய வேண்டும் ആയന്തുണ പതരാണ് മനോജലസാർഥ പതിയായ അസ്ന് യേ ശതഗാമൻ പതിഭ്രമന്തുവഹന്തസ്മാൻ ഗോത്രം ഗോത്രാൻ അപ്പാത്ത ശർമ്മണു അസ്മത് പിതൃ ശതാണ് മൂന്മമുറൈ തർപ്പം ചെയ്യവേണ്ടും ऊर्ज वहंती अमृत कृतंपय कीलाल परिषद सदास्तर्पयत में अस्मत् पितृन्पावी गोत्र गोत्रा दातापय शर्मण रुद्र रूप अस्मत् पिताम सेक सदा नमस्तिया मूं मुल्लुं जल सेवेंडुम पितृभ्य सदाभ्य सदा नम पितामहे सदाभ्य सदा नम பிரபித்தமே சதாபிய சதா அப்பாவலி கோத்திரம் கோத்ரான் நஷன் பிதரவி தாத்தா ருதூபா அஸ்மிதா சதா நிமிழம் ஜலம் மூன்று முறை செய்ய வேண்டும் ஏதா ஏக யுச்ச விமயம் ஊச்சன प्रद आत्मनेेक्त यदि जातभेद तगा प्रत सतगा मदंधु गोत्राण शर्मण रुद्रूप अस्मृत पिताम सदा नमस्तगा एल्लुम जलमूमुशय्यबे बीडवेणम मधुवाता हृदय मधुक्षर शिंदव मध्वीन हि கோம் கொள்ளு தாத்தபர்ணா ஆதித் அஸ்மே பிரபிமான் சுதனா எள்ளும் ஜலம் மூன்று முறை விடவேண்டு மது நம் முதோசசி மதுமத்தை பார்த்திவம் ரஜ மதுவு அஸ் நிதா கோத்திரம் கொள்ளுதாத்தபயர்மூப்பன் அஸ்மே பிரபிதமான் சுதம்தா எள்ளும் ஜலம் விட வேண்டும் மாத்வீர் கோத்ராண் மதுமமாண்ணோ வனஸ்மதி மதுமமாகோவன் கொுத தாயர் ஆதின் சதா பிரபிதமான்தான எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் அம்மா இல்லாதவற்ற अम्मा पेर नामनी पशुपत्नी रूपिणी अस्मत मातृ सदा नमस्तर्पा गोत्रह अम्मा पेर नामनी पशुपत्नी रूपिणी अस्मत मातृ सदा नमस्तर्पा गोत्रह नामनी अम्मा पेर पशुपत्नी रूपिणी अस्मत मातृ सदा नमस्तर्पा गोत्रह पाटीपेयर नामनी రుద్రపత్నీ అస్మద్ పితమీ సదానస్తామీ గోత్రా పాటివయర్ నాంని రుద్రపత్నీ అస్మత్ పితమీ శదానస్తామి గోత్రయర్ నాంని రుద్రపత్నీ అస్మద్ పితమీ శదానస్తామి గోత్ర గోత్రుపాటివయర్ నాంని ఆదిత్యపత్ అస్మద్ ಗೋತ್ರಾಹ ಪ್ರಭಿತಮೀ ಶನಸ್ತರ್ಪಿಯಾ ಗೋತ್ರ ಕೊು ಪಾಟೀಬಯರ್ನಾಂ ಆಪತ್ನಿ ಅಸ್ಮತ್ ಪ್ರತೀ ನಾಮ್ನಿ ಆದಿತ್ಯ ಪತ್ನಿ ಪಾಟಿಬಯರ್ನಾಂ ಆಪತ್ನೀಿ ಅಸ್ಮದ ಪ್ರಭಿತಮೀ ಶನರ್ಪಿಯಾ ಅಮ್ಮ ಇರ್ಕ್ರವಾ ಸೊಲ್ಲ ಗೋತ್ರ ಅಸ್ಮತ್ ಪಿಮೀ ಶತಿಯಾ ගොත්‍රාහ පාඩි පකර නාම්න්නේ අස්මත පිතාමගේ ශ්‍රධාන මස්ත්‍ර ප්‍රගාමී ගොතරහ පාටි පගර නම්න්නේ අස්මතය පිතා මගේ ශ්‍රධාන මස්ත්‍ර ප්‍රගාමී ගොතරහ කොල්ලු පාටි පකර නාම්න්නේ ඇස්මතය පිදු පිතාමගේ ශධානමස්ත්‍ර ප්‍රගාමී ගොතරහ නාම්න්නේ කොල්ලු පාටිපකර අස්මතය පිදු පිතාමගේ ශ්‍රධාන මස්ත්‍ර ප්‍රගාමී ගොතරාහ

எல்லோரும் செய்ய வேண்டியது ஜாத்தாஜா கோத்ரம் ஜாத்தாஜா பித்தூனு சுதானம் அஸ்தர்கியாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டியது கோத்தாஹோத் ஜாத்தாஜா பித்திருபத்னி சுதானம் அஸ்தர்கியாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும்

புதீரதான் அவர அம்மாவீர் உதீர்தான் அபர உப்பா சன்மியுமா பித்தர சோமிய சக அசுன அபர் கார்த்தோன் பித்தரோகவீஷு அம்மா அம்மாவிண அசுரூபான் அஸ்மது மாதா மாது மாதப்பதான மூன்று முறை எள்ளும் ஜலம் விட வேண்டும் அங்கிர்சோன பிதர நபா அத்தர்வாணவ சௌமியா சா தம யா அபிபிரேஷ மனசே சம அம்மா அம்மாவினப்பாவையர்மணு அஸ்மான் சதம மாத பித்தூன் சதானி எள்ளுஞ்சலம் மூன்று முறை விட வேண்டும் ஆயத்துனா பிதர மனோஜப அக்னிஸ்வா பதிவான அஸ்மியே சதகா மதன் அதிபிரவன் தேவந்தஸ்மாத்தாண் அம்மாவிண வசுப்பன் அஸ்மது மாதப்பி வெள்ளுஞ்சலம் மூன்று முறை விட வேண்டும் ஊர்ஜம் வந்தி அமர் கிருத்தம் பயக்கீலா பரிஷுதம் சதாஸ்தர்மே அஸ்மது மாதப்பூன் அம்மாவலி அம்மாவின் தாத்தாபயர்ஷர்மண ருதிரூபன் அஸ்மது மாதப்பிதமஹான் சுவா எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் पितृभ्यः सदाविभ्यः सदा नमः पितामहैभ्यः सदाविभ्यः सदा नमः प्रपितामहैभ्यः सदाविभ्यः सदा नमः अक्षन् पितरहान अम्मावली गोत्रम गोत्रान अम्माविन तातावेर शर्मणः रुद्ररूपाण अस्मत मातु पिता महान सदा नमस्तृक्त्यामि एल्лум जलम 3 முறை விட ये चनेगा आगच्छ

அம்மாவளி கோத்தாண் அம்மாவி கொள்ளு தாத்தாபயர்வண ஆதித் அஸ்மது மாதிரி மகான் சதானமஸ்தாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் மது நம் மதோ சசி மதுமது பாத்திவம் ரஜ மதுவு அஸ்நித்த அம்மாவலி கோத்தாண் அம்மாவி கொள்ளு தாத்தார் ஷர்மண ஆதித் அஸ்மது மாத பிரவித்தமான் சதானி எள்ளுஞ் ஜலம் மூன்று முறை விடவேண்டும் மதுமனஸி மதுமாவம் அஸ்தூரிய மாத்வீர் பத்து நோத்தம் அம்மாவலி அம்மாவித்தவயர்மண ஆதித்திரூபன் அஸ்மது மாதிரிமஹான் சதானி ஜலம் மூன்று முறை விடவேண்டும் அடுத்து ஸ்ரீவர்க అమ్మా అమ్మావళి గోత్రం గోత్రా అమ్మావిన్ అమ్మా పయర్ నా వసుపత్ని అస్మత్ మాతమహీ సదానస్తామీ మూడు పురై మా గోత్రా అమ్మావిన్ అమ్మా పయర్ నా వసుపత్ని అస్మత్ మాతమహీ సదానస్తామీ అమ్మా వళిగోత్రం గోత్రా అమ్మావిన్ అమ్మా పయర్ నాంని పసుపత్ని అస్మదే మాతీ శదానమస్త గోత్రా అంబావళిగోత్రం అమ్మావీన్ పాటిబర్ నాంని రుద్రపత్ అస్మద్ మాతపి శదానస్తర్పయామి అమ్మావళిగోత్రం గోత్ర అమ్మాీన్ పాటివయర్ నాంని రుద్రపత్ అస్మద్ మాతపి శానమస్తర్పయామి గోత్ర అమ్మావళిగోత్రం గోత్ర అమ్మావి పాటివయర్ నాంని రుద్రపత్ని మాతు అస్మద్ మాతుమహీ శ్రదార్ణమస్త అమ్మావళిగోత్రం గోత్ర అమ్మా విన్ కొల్ పాటివయర్ నామ్ ఆదిత్యపత్ని అస్మద్ మాతు ప్రవితమీ శ్రదార్స్తామి అమ్మావళిగోత్రం గోత్రా అమ్మా విన్ కొల్ పాటివయర్ నాంని ஆதித்ய பத்னி ஆதித்தபத்ணி அஸ்மது மாதப்பவிதாகி சதானமஸ்திரியமி அம்மாபலி கோத்திரம் கோத்த அம்மாவி கொள்ளு பாண்டிபயர் நாம்னீ ஆதித்யபத்ணி அஸ்மது மாதப்பிரவிதா சதானியமித்தா ஜாத்த ஜாத்த பித்தூன் மாதப்பன் சதான்தியாமி மூன்று முறை எள்ளும் ஜலம் விட வேண்டும் கோத்தா ி சதானலம் மூன்று முறை விட வேண்டும் ஊர்ஜம் அமிர்தம் கிருதம் பரிஷுதம் சுதாஸ்தமே அஸ்மது மாதப்பித்தூன் தர்பணம் செய்த புக்னத்தில் அப்பிரதட்சணமாக மூன்று முறை சேர்க்க வேண்டும் திருப்பிய த திருகு எல்லை தொடைத்து கொண்டு கையில் கையை கூப்பி மந்திரம் சொல்ல வேண்டும் நின்று சொல்ல வேண்டும் நமோவ ரசாய நமோவ பிதர சுஷ்மாய நமோவ பித்தர ஜீவாய நமோவ பித்தர சதா நமோவ பிதரோ கோராஜ நமோவ பிதரோராஜ பிதர நமோவன் லோகேஸ்துஷ்மா எந்தேனு எூயந்தேஷா வசிஸ்தே எஸ் லோகே அஹம் தோம் வசி பூயாசம் பிறகு உபவீதம் செய்து தாம்பாலத்தை மூன்று முறை பிரதட்சணமாக சுத்த வேண்டும் மதி வாஜே நோதரேஷு விப்பா அமர் ஹா அஸ்வ மாதம் தய பதிய பித்தியச்ச மகா யோகிபே நமஸ்யை சாத்தியை நித்தியமே நமோ நம மூன்று முறை சுற்றுவிரகு பார்த்து இரண்டு முறை நான்கு முறை சேவிக்க வேண்டும் அவாவா சம்பிரதாய பிரகாரம் சேவிக்க வேண்டும் சேவித்த பிறகு அபிவாதனம் செய்ய வேண்டும் அபிவாதனம் செய்த பிறகு பிராச்சீனாதீதம் செய்து உட்கார்ந்து கொண்டு எல்லை எடுத்து அப்பாவளி கோத்திரம் கோத்ரான் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பெயர் வசுருத்ர ஆதித்ய ஆதித்யஸ்வரூபான் அஸ்மத் பிது பிதாமஹ பிரிதாமான் சபத்னிகான் யதாஸ்தானம் பிரதிஷ்டாமி மேலிருக்கும் புகுணத்தில் எல்லை மட்டும் சேர்க்க வேண்டும் பிறகு கீழ் புகுணம் அம்மாவளி கோத்திரம் கோத்திராண் அம்மாவின் அப்பா பெயர் அம்மாவின் தாத்தா பெயர் அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர் சர்மண வசுருதிர ஆதித்யஸ்வரூபான் அஸ்மத் மாதாமிதாம மாதிரி பிரபிதாமான் சபத்நீகா யதாஸ்தானம் பிரதிஷ்டாபீ புக்ணத்தில் எல்லை மற்றும் சேர்க்க வேண்டும் பிறகு தாம்பாலத்தில் இருக்கும் புகுணத்தை அவிழ்க்க வேண்டும் விசர்ஜனம் செய்ய வேண்டும் அவிழ்த்து எல்லா நுனிகளும் ஒன்றாக இருக்கும்படி செய்து வலது கை கட்டவரல் வழியாக நுனிகளை வைத்து எல்லை சேர்த்து கொண்டு மந்திரம் சொல்லி முடித்த பிறகு கட்டவரல் வழியாக ஜலத்துடன் சேர்த்து கீழே சேர்க்க வேண்டும் ஏஷான ஏஷான பிதா ந பிராதா ந பந்துகு நானே கோத்ரிணா தே திருப்தி மகிழா யாந்து மயா தக்தை குஷை ஸ்திலை திருப்பியத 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 கீழே சேர்த்து விட்டு தாம்பாளத்தை சேர்க்க வேண்டும் தெல்லில்லாமல் கையை அலம்பிவிட்டு உபவீதம் செய்து பவித்திரத்தை காதில் வைத்துக்கொண்டு ஆசமனம் செய்ய வேண்டும் பிறகு பவித்திரத்தை போட்டு கொண்டு வடகல சம்பிரதாயக்காரா கையை கூப்பிக்கொண்டு பகவானேவ சுனியாமிய சுரூபஸ்திதி பிரவர்த்தி சுசேஷத ஏகரசேன அனேன கத்ரா சுகீயைச் சபகரணைகி சுவாரதனைக்க பிரயோஜன பரமபுருஷா சுவேஷி ஷிவப்பதி சேலூதா பிரதிதர்ப்பணூ கரவன் சுவை சுவீத்தே ஸ்வம் காரித்தான் சர்விரீஷாத்மனமஸ் கிருஷ்ணகிருஷ்ணகிருஷ்ணா தன்ச்சாரியம் உழங்கையில் ஜலம் சேத்து கொண்ட் காய மனசா ஆபுத்தைஸ்வாத் கரோமி சகலம் யட்சத் சரஸ்மீமன் நாராயணாயேதி சமர்ப்பி சர்வம் கிருஷ்ணாத்மனமஸ்ஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா இரண்டு சம்பிரதாயக்காராலும் பவித்திரத்தை விசர்ஜனம் செய்து இரண்டு முறை ஆச்சமனம் செய்ய வேண்டும் ராம்ராம்